ஹலோ எவ்ரிஒன், கார் பரிசாக வாங்கி கொடுத்த PradeepRanganathan யாருக்கு எதற்காகன்ட்டு வாங்க பார்க்கலாம். PradeepRanganathan Comali படம் மூலமாக இயக்குநராக அறிமுகமாகி அதன் பின் LoveTodayMovie படத்தின் மூலம் நடிகராகவும் தன் திறமையை நிரூபித்தார். LoveTodayMovie படம் நூறு கோடிக்கு மேல் வசூல் செய்த நிலையில் அடுத்து அவரது டிராகன், டியூட் போன்ற படங்களும் இளசுகள் மத்தியில் நல்ல வரவேற்பை கிடைத்தது. இந்த நிலையில் PradeepRanganathan தனது நண்பரும் உதவி இயக்குனருமான ரமேஷ் என்பவருக்கு கார் பரிசாக வாங்கி கொடுத்திருக்காங்க. அவரது விசுவாசத்திற்காக தனது பரிசு என சொல்லி அதை அவர் கொடுத்திருக்கிறாரா. அந்த வீடியோ தான் தற்பொழுது இணையத்துல வைரல் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. உங்களை யார் யாருக்கெல்லாம் பிரதீப் ரங்கநாதனோட படம் தான் ரொம்ப பிடிக்குமோ அவங்கள கமெண்ட்ல சொல்லுங்க.
இதே மாதிரி லேட்டஸ்ட் சினிமா நியூஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.